இன்றைய தினம் நான் சொல்லவிருப்பது பஞ்ச சபைகள், 5 சபைகள். சிதம்பரம், மதுரை, திருவாலங்காடு, திருநெல்வேலி, குற்றாலம், 5 சபைகள். நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவத்தை காட்டிய இடம்தான் ஆடிக்கொண்டே இருப்பவர். காஸ்மிக் என்று சொல்வார்கள். காஸ்மிக் நடனம். இந்த உலகம் நிலை பெற வேண்டும் என்றால் இறைவனுடைய திருநடனம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பூமத்திய ரேகை கோட்டிலே இந்த சிதம்பரம் நேர்கோட்டிலே இருப்பதாக சொல்வார்கள். அப்படி அந்த சபைகளிலே திருவாலங்காடு குறிப்பிடத்தக்கதாகும். இங்கே நடராஜ பெருமான் ஊர்த்தவ தாண்டவத்தை ஆடுகிறார். ஊர்த்தவ தாண்டவம் என்பதை பிறகு சொல்கிறேன் என்ன என்று. இங்கே இருப்ப சிவபெருமானுடைய பெயர் ஆரண்யேஸ்வரர். வனம், ஆரண்யம்னா காடு, வனம், ஆரண்யேஸ்வரர். உமையம்மையின் பெயர் வண்டார் குழலி. என்ன அருமையான பெயர் பாருங்க, வண்டார் குழலி. அப்படி இங்கே அருமையாக ஊர்த்தவ தாண்டவம். இந்த திருவாலங்காட்டிலே மணியம்பலம், சிதம்பரம் வந்து பொன்னம்பலம் கனக சபை, மதுரை வெள்ளியம்பலம் ரஜத சபை. மூன்றாவதாக இந்த திருவாலங்காட்டிலே ரத்தின சபை, ரத்தினம் நவரத்தினங்களில் ஒன்று. அப்படி மணியம்பலம். இந்த கருத்துக்கு, இந்த சபைக்கு ஏற்றவாறு இருக்கிற கருத்துக்களை சொல்ல போறேன். நன்றாக கவனிங்க, பயனடையலாம். காரைக்கால் அம்மையாரை பற்றி இந்த திருவாலங்காடு பற்றி குறிப்பிடும் பொழுது அவசியம் குறிப்பிட்டாக வேண்டும். ஏனென்றால் திருவாலங்காடு என்றாலே காரைக்கால் அம்மையாருடன் தொடர்புடையது. காரைக்கால் அம்மையார் என்றாலே சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்தினுடைய 63 நாயன்மார்கள் தொடர்புடையது. சிவபக்தர்களாக விளங்கிய 63 நாயன்மார்களிலே சிறந்த பெண்மணியாக விளங்கியவர் இந்த காரைக்கால் அம்மையார். அவருடைய வரலாற்றை இந்த ஊர்த்தவ தாண்டவ வரலாற்றை சொல்லும் பொழுது அவசியம் சொல்லியாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் ஊர்த்தவ தாண்டவமே காரைக்கால் அம்மையாருக்குத்தான் ஆடியது. மற்ற இடங்களெல்லாம் முனிவர்களுக்கெல்லாம் பார்த்தோம். இது மட்டும் வித்தியாசமாக இருக்கக்கூடியது. ஒரு பெண் பக்தை, ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த பெண் பக்தையினுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்காக ஆடியதுதான் ஊர்த்தவ தாண்டவம். ரத்தின சபை மணியம்பலம் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாரை பற்றியது. இப்போ காரைக்கால் அம்மையாருடைய ஒரு வரலாறு கேட்டோம்னா தான் அந்த ஊர்த்தவ தாண்டவம் எதற்காக ஆடினார் என்பது தெரிய வரும். தும்புரு என்று ஒருவர் இருக்கிறார் தேவர். தும்புரு வீணை வாசிப்பதிலே வல்லவர். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சரஸ்வதியோ இல்லை சிவபெருமானோ நடன காட்சி இருக்கிற பொழுது தும்புரு வீணை வாசிப்பார். வீணை என்பது மிகச்சிறந்த ஒரு இசைக்கருவி. நம்முடைய இந்து மதத்திலே எல்லா தெய்வங்களும் இசைக்கருவிகளை வைத்திருக்கும். எப்படி ஆயுதம் வைத்திருக்கிறதோ, ஆயுதம் கொள்வதற்காக அல்ல, அவையெல்லாம் நம்முடைய அருள் பாலிப்பதற்கு. முருகப்பெருமானுடைய வேல் என்றால் அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக முருகனுடைய ஆயுதம். இந்த சிவபெருமானுடைய சூலாயுதம்.